இங்கே பாருங்கள், பெடிகிரி இங்கே போட்டாச்சு. இங்கே பக்கத்திலே இவர் வந்து படுத்துருக்கிறார். இதை சாப்பிட்றா அப்படின்னா சாப்பிட மாட்டாராம். இவருக்கு வந்து இப்படி ஒன்றை எடுத்து இப்படி வச்சா அதை வந்து சாப்பிடுவாராம்.
கேம்.
இது வந்து இவருக்கு வந்து ஒரு கேம். ஏன்னா இப்போ வந்து நாங்கள் வீடியோ எடுக்கிறோம், அதனால் வரமாட்டார், சீன் கவடார். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், எல்லாம் அதையும் நாங்கள் பண்ணுவோம். பார்த்தீங்களா, வந்து வீடியோவுக்கு வரமாட்டாராம் இவர். ம் நீங்கள் எப்படியும் வராமல் போகிறேன்னு பார்க்குறேன். இந்தா பாருங்கள், இங்கே வச்சா எடுக்க மாட்டார். இப்போ பாருங்கள் என்னென்ன பண்ணுது பாருங்கள் இவர். திலகா, இதை பற்றி அவங்க கருத்து என்ன? இது வந்து
அவன் ஹோம் ஃபுட் பழகுனதுக்கப்புறம், வீட்டு சாப்பாடு சாப்பிட்டதுக்கப்புறம் அவன் வந்து அந்த டாக் ஃபுட் சாப்பிட்றதே கிடையாது. கேம் இல்லையா என்னவோ ஒரு ஒரு விளையாட்டு பண்ணியாவது அவன் சாப்பிட்றான், அவன் சாப்பிடுவான். நான் இந்த கேமை நான் விளையாட காமிச்சா அவன் சாப்பிட மாட்டான். சின்ன
பெடிகிரியை கடிக்க சொன்னால் என் கையை பிடிச்சி கடிக்கிறதுக்கு வந்து பாருங்கள். என்ன பண்ணுறது? இந்தா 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 இந்தா.
செல்லம் சாப்பிட்ரு, ஸ்வீட்டி பாப்பா வந்துடும். ஏ ஸ்வீட்டி வந்துடும், சாப்பிட்ரு.